Hi guys, welcome to Muppadai Training Academy. So நேற்று வந்து psychology க்கான ஸ்லிப் டெஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ அதற்கான பதிலெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே, கரெக்டாக இருந்தது ஓரளவுக்கு மேக்ஸிமம். ஓகே, இப்போ அதுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம், செக் பண்ணிடலாம். நீங்கள் ஒழுங்காக உட்காந்துட்டு ஆன்சர்ஸ் நீங்களும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க எப்படிலாம் இது வந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ம் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சங்கேத குறியீட்டு டோஸ்டர் என்பதனை விக்யூ சிஆர்சி சிஆர்ஆர்சிபின்னு எழுதியிருக்காங்க. அப்போது டோஸ்டர் அப்படின்ற ஒரு வார்த்தை, ஓகேங்களா, அதை என்னென்னு எழுதியிருக்காங்க? V Q C R R C P. இது டீங்க, ஓகேவா? சரி, டி வந்து வியா மாறி இருக்குன்னா யூன்ற ஒரு லெட்டர் விட்டு தான் வி மாற்றிருக்கான். That means plus two letters add பண்ணியிருக்கான். ஓ கியூனா அதுக்கும் டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணியிருக்கான். ஏசினா டூ லெட்டர்ஸ். ஓகே, இங்கே தான் நம்மளை குழப்பம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயுமே ப்ளஸ் டூன்னு நினச்சிருப்பீங்க, ஓகேங்களா? படா எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணியிருக்கான். ஓகே, நம்ம டேரெக்டாக நம்ம போய் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. இங்கே பாருங்க, எஸ்ஐயும் ஆறாக தான் மாற்றிருக்கான், டியையும் ஆறாக தான் மாற்றிருக்கான். இங்கே பாருங்க, ஓகேங்களா, எஸ்ஸும் ஆறாக தான் மாறி இருக்கு, டியும் ஆறாக தான் மாறி இருக்கு. ஸோ பிளஸ் டூ பண்ணியிருந்தா எஸ்ஸுக்கு முன்னாடி ஆறு வருமா இல்லை டிக்கு முன்னாடி ஆறு வருமா? இது யோசிக்கணும்ல. ஸோ பிக்யூஆர்எஸ், அப்போ ஆர்எஸ்ன்னா ஆறுக்கு அடுத்து தான் எஸ் வரும். அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கான்னா மைனஸ் ஒன் லெட்டர் பண்ணியிருக்கான். அதே மாதிரி இங்கே மைனஸ் டூ, அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் டூ, இங்கே மைனஸ் டூ. அப்போ எல்லாத்துலேயும் ப்ளஸ் டூ, சென்டர் லெட்டர் மட்டும் மைனஸ் ஒன், திருப்பி எல்லாத்துலேயும் மைனஸ் டூ. ஸோ ஓகேவா? இப்போ நம்ம அதை புரிஞ்சிருக்கணும். அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வேற அது மாதிரி வேற ஆப்ஷன்ஸும் வச்சிருப்பான், நம்ம மிஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்மளை கேட்ட கேள்வி பேந்தோம். பேந்தோம் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, பிஆர் ரெண்டு லெட்டர் ப்ளஸ் பண்ணியிருந்தா ஆறுன்னு எழுதிருக்கலாம், பிக்யூ ஆர்னு. அப்போ ஆர் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது இது ரெண்டுத்துல தான், ஓகேங்களா? அப்போ பிஓ இல்லை DO ஆப்ஷனில் வராது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா second and third letter J C ஜேசின்னு தான் இருக்குது. ஸோ அப்போ அதுவும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இது இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் லெட்டர்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு தே தேவையில்லை. ஸோ கடைசி லெட்டர் பாருங்க, இதில் ஓ இருக்குது, இதில் கே இருக்குது. அப்போ நம்ம கடைசி லெட்டர் கண்டுபிடிச்சா எது ஆப்ஷன் கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். இப்போ என்ன பண்ணணும், மைனஸ் டூ பண்ணணுமா? எம்என்ஓ நல்லா பாருங்க, ப்ளஸ் டூ பண்ணியிருந்தீங்கன்னா எம்என்ஓன்னு வந்திருக்கும். எல்லாரும் இதை போய் ஆப்ஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, தப்பாக போயிருக்கும். ஸோ நல்லா பாருங்க, இங்கே மைனஸ் டூ தான் பண்ணியிருக்கணுங்க. அப்போ இந்த ஆப்ஷன் தப்பு. ஸோ மைனஸ் டூ பண்ணியிருந்தா இங்கே என்ன வந்திருக்கும், கே வந்திருக்கும். ஸோ என்ஓ வரக்கூடாது, கே தான் வந்திருக்கணும். ஸோ கே வர்றதுனால இதுதான் ஆப்ஷன். ஓகேங்களா? சரி, அடுத்தது செகண்ட் கொஸ்டின் போகலாம். நாலு ஏழு பதிமூன்று இருபத்தஞ்சு நாற்பத்தி ஒம்பது விடுபட்ட எண் என்னன்னு கேட்டிருந்தேன். ஸோ ஓகே, நாலு ஏழு பதிமூணு இருபத்தஞ்சு நாற்பத்தொம்போது. ஃபர்ஸ்ட் இந்த நம்பர்லாம் எழுதிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் மூணு, இந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் ஆறு, இந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் பன்னெண்டு, இந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தி நாலு. அப்போ டபுள் ஆயிருக்குங்க, மூணு ஆறு ஆயிருக்கு, ஆறு பன்னெண்டாயிருக்கு, பன்னெண்டு இருபத்தி நாலு ஆயிருக்கு. அப்போ இது என்னவாக இருக்கணும், நாற்பத்தி எட்டாக இருக்கணும். ஸோ இந்த நான் இது ரெண்டு அடுத்த நம்பருக்கு வித்தியாசம். ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால், இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணால் நமக்கு இங்கே இருக்கிற நம்பர் கிடச்சிடும். ஸோ இங்கே இருக்கிற நம்பர் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, என்ன வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு. So answer is ninety seven. Okay, அடுத்தது ஆங்கில அகராதி வரிசைப்படி எழுத சொல்லியிருந்தேன். ஸோ வந்து பாருங்க, எல்லா ஆப்ஷன்லையும் த்ரீ தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்போ மூணாவது இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வரப்போகுது. அதே மாதிரி எல்லா ஆப்ஷன்லையும் அஞ்சு தான் லாஸ்ட்ல இருக்கு, அஞ்சாவது. அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் வரப்போகுது, இதுதான் லாஸ்ட் வரப்போகுது. இப்போ இதுங்களுக்குள்ள தான் நம்ம வேறுபாடு பார்க்குறோம், அடுத்து இருக்கிற மூணு தான். ஸோ ஓகே, அப்போ இது லாஸ்ட், இதை இனிமேல் இதை வந்து லிசன் பண்ணாதீங்க. இப்போ இது ஃபர்ஸ்ட் வந்துச்சு, இதையும் இனிமேல் லிசன் பண்ணாதீங்க. ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூஇஏ இது காமனாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து இருக்க லெட்டர் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வேர்டில் ஃபோர்த் லெட்டர் என்ன இருக்குன்னா டி, செகண்ட் வேர்டில் ஃபோர்த் லெட்டர் எஸ், தேர்ட் வேர்டில் ஃபோர்த் லெட்டர் எல், ஃபோர்த் வேர்டில் ஃபோர்த் லெட்டர் பி. ஓகேங்களா? எல்லாமே வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அப்போ இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஃபிஃப்த்துல ஃபிஃப்த்து தான் வந்து கடைசியாக வரப்போகுது, அதனால அது இப்போ நமக்கு தேவையில்லை. ஸோ ஓகே, இதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் ஆங்கில அகராதி வரி வரிசைப்படி. ஸோ ஓகே, இதுல எது ஃபர்ஸ்ட் வரும்னா த்ரீ தான் ஃபர்ஸ்ட் வருங்க. அடுத்தது எல்லுக்கு அடுத்து எந்த லெட்டர் வரும்? எல்லுக்கு அடுத்து ஏபிசிடியில் வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா P. So three four two one five. So three four two one five எது இருக்கு? ஸோ சி ஆப்ஷன் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது சோமு என்பவர் தெற்கு நோக்கி ஏழு கிலோமீட்டர் நடக்கிறார். அப்போ யாரோ ஒருத்தன் சோமு, அவன் என்ன பண்றான், தெற்கு நோக்கி ஏழு கிலோமீட்டர் நடக்கிறான். ஓகே, பின்பு இடப்புறம், இப்படி போறவங்களுக்கு இடப்புறம் எதுங்க? இந்த பக்கம் தான். ஸோ இடப்புறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் நடக்கிறான். ஓகே, மீண்டும் வலப்புறம் திரும்பி ஏழு கிலோமீட்டர் நடக்கிறார். இப்படி போறவர் திருப்பி அவர் வலப்புறம் திரும்புறார், வலப்புறம் திரும்பி ஏழு கிலோமீட்டர் நடக்கிறார். இப்போ ஆரம்பிச்ச இடத்துல இருந்து அவர் எந்த திசையில் இருக்கிறார்? இதுதான் ஆரம்பிச்ச இடம் சோமு, இதுதான் சோமு முடிச்ச இடம். இது வந்து ஆரம்பிச்ச இடத்துல இருந்து எந்த டைரக்ஷன்ல இருக்குன்னு கேட்கிறேன். ஆரம்பிச்ச இடத்துல இருந்து எந்த டைரக்ஷன்ல இருக்குன்னா, ஆரம்பிச்ச இடத்துக்கு இது வந்து தெற்கு திசை, இது கிழக்கு திசை, இது கிழக்கு, இது தெற்கு, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறதுனால இது தென் கிழக்கு. சரி, ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. Road is equal to one fifty டூன்னு எழுதியிருக்கான், map is equal to nineteen எழுதியிருக்கான். ஸோ ஓகே, இந்த மாதிரி ஒரு நாலு வார்த்தை, இந்த மாதிரி மூணு நம்பர்ல, இந்த மாதிரி மூணு வார்த்தை ரெண்டு நம்பர்ல எழுதியிருக்காங்கன்னா வேற ஏதோ மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் தான் பண்ணியிருப்பான். இப்போ நம்ம மேப் சின்னதாக இருக்கு, அதே பார்த்துக்கலாம். மேப் எம் வந்து பதிமூணாவது லெட்டர், ஏ எத்தனாவது லெட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது லெட்டர், பி எத்தனாவது லெட்டர்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் லெட்டர். ஓகே, இது எல்லாத்தையும் கூட்டுங்க. ஆறு மூணு ஒன்பது பத்து முப்பது. ஓகே, அப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா முப்பது வருது. ஆனால் அந்த முப்பதை அவன் எப்படி தொண்ணூறுன்னு மாற்றிருக்கான்னா முப்பது இன்ட்டு மூணு, ஏன்னா இது மேப்ன்றது மூணு லெட்டர் வார்த்தை இல்லை. ஸோ இதை பெருக்குனா என்ன வந்துடும்? தொண்ணூறு. அப்போ ரயில் கண்டுபிடிச்சிடலாங்களா? ஆர்ஏஐஎல், ஆர் எத்தனாவது லெட்டர்னா பதினெட்டு, ஏ ஒன்று, ஐ ஒன்பது, எல் பன்னெண்டு. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. பத்து இருபது ரெண்டு வரும், ஒன்று நாலு நாற்பது. ஓகேங்களா? நாற்பது. ஸோ நாற்பது நாலு லெட்டர் வார்த்தை ரயில். ஸோ நாற்பது இன்ட்டு நாலு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது. So answer is over one sixty. ஓகேங்களா? அடுத்தது பின்வரும் வரைபடத்தை கேட்டு, இங்கே நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, இங்கே ஒன்று வரணும், இங்கே மூணு வரணும்னு சொல்லியிருக்கேன். கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை. திருமணமாகாத மருத்துவர்கள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கொயர்ல இருக்கிறவங்க எல்லாருமே திருமணமான மருத்துவர்கள். இந்த ஒன்றுன்னு இருக்கு பாருங்க, அவங்க தான் வெறும் மருத்துவர்கள். ஆனால் அவங்களுக்கு என்ன ஆகலை, கல்யாணம் ஆகலை. ஸோ ஆன்சர் வந்து ஒன்று, டி ஆப்ஷன். ஓகேங்களா? அடுத்தது ஒரு சங்கேத மொழியில் சென்னை ஐஏஎஸ் அகாடமி என்பதை இரண்டு ஐந்து மூன்றுன்னு எழுதியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும், காமனாக இருக்கிறத அடிச்சுட்டா முடிஞ்சிடும். இப்போ மூணுத்துலையுமே காமனான வார்த்தை சென்னை.
ஓகேங்களா? மூணுத்துலையுமே காமனான வார்த்தை சென்னை. அப்போ மூணுத்துலையுமே இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமனா அஞ்சு. ஓகேங்களா? அப்போ சென்னைன்றதை என்னன்னு எழுதியிருப்பான்? ஃபைவ்னு எழுதியிருக்கான். ஓகேங்களா? நமக்கு அவன் புக்கு தான் கேட்டிருக்கான். அப்போ புக்குன்றது தேர்ட் சென்டென்ஸ்ல தான் இருக்கு. அப்போ மிச்சம் இருக்கிற இந்த சென்டருக்கு என்ன கோடுன்னு கண்டுபிடிச்சா புக்கோட கோடு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சென்டர் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்லயும் செகண்ட் சென்டென்ஸ்லயும் காமனா இருக்கு. அது ரெண்டுத்துலையுமே காமனா இருக்கிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு. அப்போ சென்டர் அவன் என்னென்னு எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாலுன்னு எழுதியிருக்கான். அப்போ மீந்து இருக்கிற அந்த ஒரு நம்பர் புக்குக்கான நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு. ஸோ ஆன்சர் ஏழு. அடுத்தது எட்டாவது கொஸ்டின், லட்சத்தீவுகள் கவராட்டை அந்தமான் மற்றும் நிக்கோபார்கள். ஏன்னா லட்சத்தீவுகளுடைய கேபிட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தமான் நிக்கோபாருடைய தீவுகளுடைய கேபிட்டல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்ட் பிளேர். ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை, அதே ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி என்ன கிழமைன்னு கேட்டிருக்கான். அப்போ நம்மள ஜூலை மாசத்துலேருந்து கூட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ July, August, September, October, November. So நமக்கு இதில் ஆல்ரெடி நான் கணக்கு இது மாதிரி நடத்திருக்கேன். ஸோ நவம்பரில் நமக்கு எந்த தேதி கண்டுபிடிக்கணும்? பதினாலு. அப்போ நவம்பரில் நமக்கு பதினாலு தேதி கண்டிப்பாக வேணும். அக்டோபரில் என்ன தே எத்தனை நாள் இருக்குன்னா முப்பத்தி ஒரு நாள். செப்டம்பரில் முப்பது நாள் இருக்குது. ஆகஸ்ட்லேயும் முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. ஜூலையில் பதினொன்றாம் தேதியிலேருந்து தான் ஆரம்பிக்கிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க பத்து நாள் நமக்கு தேவையில்லை. ஸோ டோட்டலாக ஜூலையில் முப்பத்தோரு நாள்னா அந்த பத்து நாள் தேவையில்லைன்றதுனால முப்பத்தொன்னில் பத்து போச்சுன்னா இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தி ஒன்று எழுதிட்டேன். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி இருபத்தேழு. அப்போ நூற்றி இருபத்தி ஏழாவது நாள் என்னன்னு தான் நம்மளை கேட்குறாங்க. ஸோ நூற்றி இருபத்தேழு டிவைடட் பை ஏழு, ஏழாவது வாய்ப்பாட்டில் அடிச்சா நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸோ நூற்றி இருபத்தி ஏழு ஏழால் அடித்தா ஒரு முறை பன்னெண்டுக்கு. ஸோ நூற்றி இருபத்தேழு ஏழால் அடித்தா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முழுமையாக வகுப்புறோம். அப்போ பதினெட்டு வாரங்கள் ப்ளஸ் நமக்கு என்ன நாள் மீறும்னா ஒரு நாள் மீந்திருக்கும், ஒன் டே மீந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, வெள்ளிக்கிழமையில ஆரம்பித்த ஒரு வாரம் எப்போ முடியும்? வியாழக்கிழமையில முடியுங்களா? ஸோ வியாழன்றதான் ஒரு வாரம். அப்போ பதினெட்டு வாரமும் கரெக்டாக வியாழக்கிழமையில தான் முடிஞ்சிருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமையை தான் மறுபடியும் வந்திருக்கும். ஸோ ஆன்சர் வெள்ளிக்கிழமை. அந்த ஒரு நாள் வந்து நூற்றி இருபத்தேழாவது நாள் வெள்ளிக்கிழமையாக தான் இருந்திருக்கும். ஓகே, இரண்டு எண்களின் விகிதங்கள் ஃபோர் is to nine. இதில் பெரிய எண்ணானது சிறிய எண்ணை விட முப்பத்தைந்து அதிகம். ஓகே, ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் அதோட விகிதம் வந்து ஃபோர் is to nine கொடுத்துட்டாங்க. சின்ன எண்ணை விட பெரிய எண், பெரிய எண்ணை விட சின்ன எண் வந்து முப்பத்தஞ்சு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ இது வந்து நம்ம கணக்கு போட வேண்டியதுதான். ரெண்டு நம்பரோட ரேஷியோ கொடுக்கும்போது நமக்கு அது தெரியாது. ஸோ அதனால நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். Nine x minus four x. ஏன்னா இங்கே மைனஸ் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதோட வித்தியாசம் தான் முப்பத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கான். இதை விட அது பெருசு இல்லை, சிறிய எண்ணை விட பெரிய எண் முப்பத்தஞ்சு அதிகமாக இருக்குன்னா அது வித்தியாசம். ஸோ அந்த வித்தியாசம் எவ்வளோ இருக்கா? முப்பத்தஞ்சு. ஸோ ஓகே, அப்போ நைன் எக்ஸ்ல ஃபோர் எக்ஸ் போச்சுன்னா five x, five x equal to thirty five. So நம்ம எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா முப்பத்தஞ்சு அஞ்சால வகுத்தா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸின் மதிப்பு ஏழு. ஓகேங்களா? எக்ஸின் மதிப்பு ஏழுன்னு வரும்போது இந்த ஏழு எடுத்துட்டு போய் இதில் இதோட பெருக்குனா எக்ஸில் போட்டு பெருக்குனா நமக்கு அந்த நம்பர்ஸ் கிடைச்சிடும். ஸோ ஃபோர் செவன் சார் சின்ன எண் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு. இது ஸ்மாலஸ்ட் நம்பர். பிக்கஸ்ட் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா Nine seven sir sixty three. இப்போ இது ரெண்டுத்தினுடைய பெருக்கற் பலன் தான் கேட்டிருக்கான். அப்போ அறுபத்தி மூணு இன்ட்டு இருபத்தெட்டு பெருக்கணும். ஸோ மூணு எட்டு இருபத்தி நாலு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, ஐம்பது, ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு. இதை ஆட் பண்ண ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த பத்து கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சா? ஓகே, இனிமேல் psychology லேயும் இந்த மாதிரி வார வாரம் டெஸ்ட் வரப்போகுது. ஸோ அட்டன் பண்ணி psychology லேயும் இம்ப்ரூவ் ஆயிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. ஏன்னா எல்லாருமே இந்த வருஷம் பிசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு தான் எங்கள் சேனல் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. Thank you.